நாங்க பிறந்த நேரத்துல இருந்து எங்கட உம்மா வாப்பா எங்களை நோயை பாக்குறதுக்கு, எங்களை தூக்குறதுக்கு, எங்களை நிப்பாட்டுறதுக்கு, எங்களுக்கு நட பழக்கினது எங்கட உம்மா வாப்பா. சம்பளத்துக்கு ஆள் வச்சில்ல சங்கியானவர்களே. எந்த உம்மா வாப்பாவும் சம்பளத்துக்கு ஆள் வச்சு எங்களை நட பழக்கல்ல, எங்களை தூக்கல்ல. நாங்க சின்ன வயசுல மலசலம் சிறுநீர் எல்லாம் கழிச்சு உடம்பெல்லாம் பூசி அந்த உம்மா எங்களை பார்த்து ஒரு சொட்டு முகத்தை சுளிக்கல, சிரிச்சிட்டு எங்களை தூக்கி கொஞ்சினா. இந்த எத்தனை உம்மா வாப்பா படுக்கையில் இருக்கிறாங்க சங்கியானவர்களே, சங்கியானவர்களே. இன்னைக்கு உம்மா வாப்பாட மலசலத்தை கூட சி உன்னால கஷ்டம் அப்பா, நீ மௌத்தாகிற நல்ல மண்டு பிள்ளைகள் சொல்லலாம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்குது. எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும் சங்கியானவர்களே, எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும், யாரும் மறுக்க இயலாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட உம்மா எங்கட சொர்க்கம். எல்லாம் ஞாபகம் வைக்கணும். எங்கட உம்மா எங்கட சொர்க்கம். எங்கட உம்மாவோட நீங்க எங்க உம்மாவோட நீங்க பேசாதீங்க, நீங்க போகணும்னு எங்கட வைஃப் சொன்னா எங்கட மனைவியை தலாக் சொல்லுங்க, மனைவியை தலாக் சொல்லி போடுங்க. எங்க உம்மாவோட பேசணும்டா. ஏன்? மனைவி சொர்க்கம் இல்ல, எங்கட உம்மா சொர்க்கம். சங்கியானவர்களே, உம்மா சொர்க்கம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரிலல் ரப்பி ஃபி ரிலல் வாலித். அல்லாஹ்வோட பொருத்தம் உங்களோட வாப்பாட பொருத்தம் தான். வாப்பாட பொருத்தம். வாப்பாவோட நீங்க கோபம் என்று நினைச்சு கொள்ளுங்க, ரப் என்னோட கோபத்தோட நிக்கிறான். சங்கியானவர்களே, எங்கட உம்மா வாப்பா கொஞ்ச காலம் எங்களோட வாழ்வாங்க. போங்க, கவனிங்க, கேளுங்க. உம்மா உங்களுக்கு என்ன வேணுமென்று கேளுங்க. என்னோட வைஃப் கால் பண்ணி ஒரு சாமான கேட்டா எப்படி பதறி ஓடி போய் வேண்டிக் கொண்டு கொடுக்கிறோம். ஏன் உம்மட கோலுக்கு ஆன்சர் இல்லாம இருக்குது? ஏன் சாமான் வேண்டி கொடுக்க இடம் இல்லாம இருக்குது? எத்தனை வருஷம் எங்களோட வாழ போறாங்க? கொஞ்ச காலம் வாழுவாங்க. சங்கியானவர்களே, தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துங்க. உம்மா அப்பாவுக்கு முத்தம் கொடுங்க, உம்மா அப்பாவுக்கு ஹிதமத்து செய்யுங்க. நீங்க எந்த அமலை செய்யாட்டியும் பரவாயில்ல சங்கியானவர்களே, தொலைவில்லை. உம்மா வாப்பாட பொருத்தம் உங்களுக்கு கிடைக்குதா? அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் உம்மா வாப்பா என்னோட கோபத்தோட மௌத்தாகிட்டாங்க, எனக்கு மன்னிப்பில்லை யா ரசூலல்லாஹ், நான் இப்ப என்ன செய்யலாம் யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட உம்மா வாப்பாட நான தங்கச்சியோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. சாட்சி பெரியம்மாவோட, சின்னப்பாவோட, பெரியப்பாவோட நல்லா நடந்து கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிடுவான். சங்கையானவர்களே, இந்த அமலை உருவாக்கு, இந்த அமலை உருவாக்கு. யாருக்கும் தாய் தகப்பனை பிரிஞ்சு வாழ்றவங்களோட உடந்தையாக இருந்துராதீங்க. உம்மா வாப்பாக்கு எதிராக கோர்ட்ஸ்ல வழக்கு போறவங்களுக்கு உதவியாக இருந்துராதீங்க. அவங்கள வெறுத்துடுங்க, நீங்களும் வெறுத்துடுங்க. ஏன்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிக்காத கூட்டம். 1 லட்சம் ரூபாய் காசுக்கு, 1 ஏக்கர் பூமிக்கு உம்மட ஜனாசாக்கு வராத மக்கள் இருக்கிறாங்க, பாப்பட ஜனாசாவுக்கு வராத மக்கள் இருக்கிறாங்க. சங்கியானவர்களே, 1 லட்சம் ரூபாய் காசு, 1 ஏக்கர் பூமி மௌத்தோட முடிஞ்சிரும். நாளை கியாமத்தில் எங்களுக்கு ஷஃபாத்து, எங்கட சொர்க்கம் எங்கட உம்மா வாப்பா. என்ன செய்யலும் சங்கியானவர்களே, என்ன செய்யலும்? அதனால கண்ணியமானவர்களே, மன்னிப்பு கொடுங்க, பரவாயில்லை. எங்கட உம்மா வாப்பா எங்களுக்கு அநியாயம் செஞ்சாங்க, பரவாயில்லை. நானாக்கி முழு சொத்தை எழுதி கொடுத்த பரவாயில்லை, எல்லாம் போகட்டும். ஆனா எந்த உம்மா வாப்பா என்ற சொர்க்கம், என்ற சொர்க்கம். உம்மா வாப்பாவுடைய பொருத்தம் அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத் செய்வான். தாய் தகப்பனோட கனெக்ஷனோட இருக்கிறவங்க அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை உண்டாக்குவான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நண்பர்களை பக்கத்துல வச்சுக்கொண்டு, நண்பர்களை பக்கத்துல வச்சுக்கொண்டு உண்ட வாப்பாவை ஒதுக்குற ஒரு காலம் வந்து விட்டால். இன்றைக்கு சிலவங்க இருக்கிறாங்க, பிசினஸுக்கு வாப்பாவை பாவிக்கான், கடைக்கு தொழிலுக்கு பாப்பா வார பூட்டுற துறக்குற சாமான ஏத்துற கொண்டு போற. சங்கையானவர்களே, வேலைக்காரன் இல்லைங்கட வாப்பா. எனக்கும் உங்களுக்கும் பேசுறேன், எனக்கும் உங்களுக்கும் தான் பேசுறேன், என் வாழ்க்கைக்கும் நான் பேசுறேன். எங்கட வாப்பா எங்கட வேலைக்காரன் இல்ல. எங்கட வீட்டுக்கு கூட்டாளி வந்த டீ கொண்டு வாரத்துக்கு வாப்பா வேலைக்காரன் இல்ல. சங்கையானவர்களே, வாப்பா கண்ணியமானவர், எங்கட வாப்பா கண்ணியமானவர், எங்கட உம்மா கண்ணியமானவங்க. எங்கட வைஃபுக்கு சமைச்சு போறதுக்கு எங்கட உம்மா இல்ல, எங்கட உம்மா இல்ல. எங்கட உம்மா என்ன பெத்த என்ற சொர்க்கம், என்ற சொர்க்கத்தோட விளையாடி கொண்டிருக்கிறோம். அதனால சங்கையானவர்களே, பரவாயில்ல, ரப்பு மன்னிப்பான். 100 கொலை செய்தவனை மன்னிச்ச ரப்பு அல்லாஹ். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்லிவிட்டான், நான் உங்களை மன்னிச்சிடுவேன். என்ற கோபத்தை விட என்ற ரஹ்மத் முந்தி விட்டது. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், இரக்கமானவன், அல்லாஹ் சங்கையானவன், அல்லாஹ் எங்களை மன்னிப்பான், பரவாயில்லை. உம்மா கிட்ட போங்க, மன்னிப்பு கேளுங்க, துவா செய்ய சொல்லுங்க, மன்னிப்பாங்க. அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையில பெரிய பரக்கத்து உண்டாகும். அதனால